ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
Fine fine. பொதுவாகவே இந்த மாதிரி அப்ராட் கண்ட்ரீஸ்க்கு மூவ் ஆயிட்டு படிக்கிறாங்க, இல்லை இனிஷியல் ஸ்டேஜில் ஒர்க்கு தேடுறதுக்காக இருக்காங்க அப்படின்னா பார்ட் டைம் ஜாப் ப்ரிஃபர் பண்ணுறது நிறைய பேர் பார்க்குறோம். ஸோ ஓவராலாக யூகே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த பார்ட் டைம் ஜாப் மார்க்கெட் அங்கே எப்படி இருக்கும்?
ஆ ஓவரால் யூகேல பார்த்தோன்னா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேஸ்ல, அதாவது இப்ப இங்கிலாந்து, ஸ்காட்லாண்டே நெறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. வேல்ஸ் பார்த்தோம்னா அங்க டிஃப்ரெண்ட் இருக்கு. பார்ட் டைம் ஜாப் கிடைக்கிறதுங்கிறது அவ்ளோ ஈஸி இல்ல அப்படின்னு தான் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன். பட் ஸ்காட்லாண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா, இங்கேயும் வந்துட்டு அப்படிதான் இருக்கு. பட் இப்ப வந்துட்டு ஸ்டூடண்ட்டோட வருகை வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதாவது பாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் கம்பேர் பண்ணும்போது இந்த இயர் இன்டேக் வந்து கொஞ்சம் கம்மியானதால, அதாவது அந்த டிபெண்டன்ட்டோட வர்றது வந்து கம்மியாயிடுச்சு. அதனால வந்து இப்போ பார்ட் டைம் கிடைக்கிறது அவ்ளோ டிஃபிகல்ட்ன்னும் சொல்ல முடியாது. But at the same time நமக்கு ரொம்ப ஈஸின்னும் சொல்ல முடியாது. ஆ கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு அவங்க சர்ச் பண்றாங்க, அத பொறுத்து உண்டு.
ஸ்பெசிஃபிக்கலாக நம்ம ஸ்காட்லாண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னென்ன மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ்லலாம் இந்த பார்ட் டைம் ஜாப் வந்து கொடுக்குறாங்க?
ஆ ஆக்சுவலா பார்த்தோம்னா, இங்க வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து நெறைய இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரெஸ்டாரண்ட்டா இருக்கட்டும், இல்ல இந்த கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ், பர்கர் கிங் இதெல்லாம் தான் வந்து இங்க ரொம்ப ஃபேமஸு. அண்ட் சூப்பர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான இடத்துல போறோம் அப்டின்னா, ஸ்டூடண்ட்ஸ்க்கு வந்து ஈஸியா வந்து வேகன்சி கிடைக்கும். அண்ட் என்ஐ ஜாப் அவங்க முக்கியமா வந்து என்ஐ பே கிடைக்கும் அவங்களுக்கு. அதுதான் இம்பார்ட்டன்ட் இங்க. அ ஸ்டூடண்ட் வந்தாங்க அப்டின்னா, என்ஐ பே கிடைக்கிறதா இருந்தா, இந்த மாதிரியான ஃபுட் இண்டஸ்ட்ரீஸு இல்லன்னா வந்து ஆ இந்த ஷாப்பிங் மால்ல கூட எதுனாலுமே கிடைக்கும். கெஃபேஸ்ல இப்போ ப இங்க இருக்க வந்து பிராண்டடான கெஃபேல போனாலும் அங்கவே கிடைக்கும். பட் மேக்ஸிமம் ஆஃப் ஸ்டூடண்ட் பண்றது பார்த்தோம்னா, ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
பார்ட் டைம் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கண்ட்ரிலையுமே அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ்க்கான லிமிட் எல்லாம் சேஞ்ச் ஆகும். ஸோ யூகே பொறுத்த வரைக்கும் அது எப்படி இருக்கு?
ஆ வொர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தோம்னா, ஸ்டூடண்ட்ஸ் வந்து டுவெண்ட்டி ஹவர்ஸ் பண்ணலாம். அவங்க வந்து டைமிங் ஆஃப் பீரியட் அவங்க படிக்க, அதாவது ஸ்டூடண்ட்டா இருக்க அம் பிஎஸ்டபிள்யூ முன்னாடி பார்த்தோம்னா, அவங்க வந்து அ டுவெண்ட்டி ஹவர்ஸ் வொர்க் பண்ணலாம். இதே வந்து அவங்க அகாடமிக் பொறுத்து ஹாலிடே டைம்ஸ்ல வந்துட்டு டிஃபர் ஆகும். அந்த ஹாலிடே டைம்ஸ் மட்டும் அவங்களுக்கு ஃபார்ட்டி ஹவர்ஸ் மாதிரி குடுப்பாங்க. அத வந்து அவங்களுடைய ப்ரொசீஜர்ஸ் அப்பவே எல்லாமே டீட்டெயில்ஸா சொல்லிடுவாங்க. எந்தெந்த டைம்ல எவ்ளோ ஹவர்ஸ் இருக்கும். பட் பேசிக்கா பார்த்தோம் அப்டின்னா, படிக்கும்போது அவங்க டுவெண்ட்டி ஹவர்ஸ் தான் வொர்க் பண்ண முடியும்.
அதுக்கப்புறம் லீகல் விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த வீசாவில் அவங்களுக்கு ஏதாவது ஸ்டூடெண்ட் வீசாவில் வர்றவங்க கூட பார்ட் டைம் பண்ண முடியுமா, இல்லை அதுக்கு அவங்க ஸ்பெஷலாக ஏதாவது வெரிஃபிகேஷன்ஸ் மாதிரி ஏதாவது வாங்க வேண்டியிருக்குமா? அதை பற்றி சொல்லுங்களேன்.
இல்ல. அப்படி ஒண்ணும் இல்ல. ஸ்டூடண்ட் வராங்க அப்டின்னா, அவங்க ஸ்டூடண்ட் ஃபீஸ் அவங்க அதுல தான் வராங்க. ஸோ வந்து ஸ்டூடண்ட் தான் அப்டின்னாலே அவங்களுக்கு அதனால வந்து ஆ இ ஏதாவது ப்ரொசீட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அவங்களுடைய ஸ்டூடண்ட்டோட இது காமிச்சாலே போதும். அது மூலியமாவே அவங்க அத வச்சு அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸ்டூடெண்ட்டாக படிக்கிறதுக்காக வந்தவங்க அவங்களோட எஜுகேஷன் முடிச்சுட்டாங்க, ஆனால் இன்னும் ஒர்க்கில் ஜாயின் பண்ணல, வேலை தேடிட்டு இருக்காங்க. அந்த ஃபேஸில் இருக்கிறவங்க அவங்களோட பார்ட் டைம் ஜாப்க்கு ஒர்க்குக்கான ஹவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியுமான்னு கேட்குறேன்.
ஆ அப்ப பண்ண முடியும். அவங்க அந்த பிஎஸ்டபிள்யூ மாறுறாங்க அப்டின்னா, அதுலேருந்தே வந்துட்டு அவங்களுக்கு ஃபார்ட்டி ஹவர்ஸ் மேல தான் கால்குலேஷன் வந்துரும். அந்த படிக்கிற டைம் மட்டும் தான் அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஹவர்ஸ் இருக்கு.
ஸ்டூடெண்ட் வீசால இருக்கிறவங்க அங்கேயே வந்து அவங்களுக்கு ஒர்க்கு கிடைக்குது, ஸோ அவங்க ஒர்க் பண்ணுற பர்சனாக மாறுறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு விசா ப்ராசஸ்ல சேஞ்சஸ் இருக்கும்ல, அதெல்லாம் அவங்க பர்சனலா பண்ற மாதிரி இருக்குமா? கம்பெனிஸ்லேருந்து கைட் பண்ணுவாங்களா? அது
இல்ல, அவங்க கம் கம்பெனிஸே பண்ணிருவாங்க. அது வந்து கம்பெனிஸ் டெர்ம்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பொறுத்து உண்டு. அண்ட் அவங்க வந்து ஸ்டூடெண்ட்டா இருக்கிற வரைக்கும் மட்டும் தான் அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஹவர்ஸ் வொர்க்கிங் அப்படிங்கிறது. அவங்க படிச்சு முடிச்சுட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப் அ ஃபார்ட்டி ஹவர்ஸ் மேல தான் இன்க்ரீஸ் ஆகும்.
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட் டைம் ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களோட ஃபினான்ஷியல் நீட்காக பண்ணுவாங்க. சேம் டைம் அவங்களோட எஜுகேஷன்லேயும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இந்த ஒர்க்கையும் எஜுகேஷனையும் பேலன்ஸ் பண்ணுறது எப்படி பண்ண முடியும்? நீங்கள் என்ன டிப்ஸ் கொடுக்க விரும்புறீங்க?
ஆ ஆக்சுவலா ஸ்டூடண்ட் வராங்க அப்படின்னா, இப்ப வரவங்க நெறைய பேர் தப்பு பண்றதே, அவங்களுடைய மினிமம் ஹவர்ஸ மீறி இல்லீகலா ஏதாவது வொர்க் கிடைக்குமா? அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அத பத்தி வந்து நம்ப அ அஃபிஷியலா வந்து பேச முடியாது. ஏன்னா வந்து இங்க அந்த மாதிரி நடக்குது. ஸ்டூடண்ட்ஸ் வராங்க அப்படின்னா, அவங்களுக்கு மெயினா வந்து அவங்க படிப்புல ஃபோக்கஸ் பண்றதுக்காக தான் வரணும். பார்ட் டைம் ஜாப்ன்றது அவங்களுடைய டெய்லி லைஃப்க்கு அவங்களோட நீடட்க்கு வந்து ஃபில் பண்ற அளவுக்கு இருந்தா போதுன்ற ஸ்டூடண்ட் வந்து யார் நெனைக்கிறாங்களோ, அவங்க தான் வந்துட்டு அந்த ஹவர்ஸ்க்குள்ள அவங்க எடுத்துப்பாங்க. இந்த மனிக்காக ஏர்ன் பண்ணணும். நான் வந்து இந்த வ ஸ்டூடண்ட் லோனோட நான் வந்திருக்கேன். அத அடைக்கணும். அந்த மாதிரியான வந்து படிக்கிற டைம்லயே அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஸ்டடில கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ ஒரே வழி அவங்க வந்துட்டு வொர்க் வந்து பார்ட் டைம் கம்மியா எடுத்துட்டு, கம்மியான ஹவர்ஸ் எடுத்துட்டு, அத ஒழுங்கா முடிச்சுட்டு, மீதி டைம் வந்து ஸ்டடீஸ்ல வந்து கவனம் செலுத்துறாங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்துட்டு அவங்க வந்து அந்த கோர்ஸ வந்து நல்லபடியா முடிக்க முடியும். எந்தவித அரியர் இல்லாம அவங்க வந்து சர்டிஃபிகேட் வாங்கிடலாம். ஆ இங்க நெறைய பேர் பண்ற தப்பே அப்படிதான். ஸ்டடில ஃபோக்கஸ் பண்றது கிடையாது. எதுக்கு வராங்க அப்படின்றதையே விட்டுட்டு, அ அத மீறி தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்றதால, அவங்க ஸ்டடி ஃபோக்கஸ் வந்து ரொம்பவே கம்மியாவுது. அ ஸோ இதுதான். அவங்க வராங்க அப்படின்னா, மினிமம் அவங்களுக்கு என்ன ஹவர்ஸ் அ கிடைக்குதோ, அத பண்ணிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பார்த்தோம்னா, அவங்களோட டுவெண்ட்டி ஹவர்ஸ் கிடைக்குதுன்னா, அந்த டுவெண்ட்டி ஹவர்ஸோட வொர்க்க மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு, மீதி வந்து அவங்க படிப்புல கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா, கண்டிப்பா வந்துட்டு இங்க நல்ல ஜாப் கிடைக்கும், அவங்க படிச்சு முடிச்சதுக்கப்புறம்.
ஒர்க்கு லிமிட் பற்றியெல்லாம் பேசணும் பார்ட் டைம் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு. ஸோ வேஜஸ் அவங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும்? அதுக்கு ஏதாவது ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கா?
ஆ வேஜஸ் வந்து இங்க எல்லாருக்குமே வந்து மினிமம் வேஜஸ் இருக்கு. என்ஐபின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த என்ஐபில பார்த்தோம்னா, அது வந்து இயர்லி இயர்லி சேஞ்ச் ஆகும். இப்ப வந்து மார்ச் இந்த லாஸ்ட் இயர் பார்த்தோம் அப்படின்னா, ஆ டென் பாயிண்ட் ஃபோர் ஃபோர் இருந்துச்சு. இப்ப வந்து இந்த ஏப்ரல் இருபத்தி ஐந்துலேருந்து லெவன் பாயிண்ட் சம்திங் சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ இதுதான். இது ஸ்டூடெண்ட்டா இருக்கட்டும், டிபெண்டன்ட்டா இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் இதுதான் இங்க மினிமம் வேஜஸ். ஸோ அந்த வேஜஸ்ல தான் அவங்க வந்து வொர்க் பண்ணணும் ரூல்ஸ் வைஸ்.
இப்போ ஆல்ரெடி யூகேல படிச்சுட்டு இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அங்கேயே பிளேஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, முக்கியமாக என்ன மாதிரியான ஸ்கில்ஸ் எல்லாம் அவங்க வளர்த்துக்கணும்?
அ அவங்களோட ஸ்ட அவங்க எதுக்காக வந்துருக்கு அவங்களோட ஸ்டடீஸ் அதுதான் முக்கியம். அவங்க எந்த கோர்ஸ் வந்து படிச்சிருக்காங்களோ, அந்த கோர்ஸ்க்கான அ அவங்களோட அந்த நாலேட்ஜ வளர்த்துட்டு, அதுல ஃபோக்கஸ் பண்ணணும். அண்ட் வந்து இங்க எக்ஸ்ட்ரா வந்து கோர்சஸ்லாம் இருக்கு. அது வந்து அவங்கவங்க ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு தான் கிளியரா தெரியும். அந்த மாதிரி சைடான எக்ஸ்ட்ரா வந்து அவங்களுடைய என்ன நடக்குது? இங்க வந்து எது பண்ணா ஜாப் கிடைக்கும்? கரெக்ட்டான ஜாப் அவங்க ஃபீல்ட்ல அப்படின்றத அவங்க தான் அத வந்து சர்ச் பண்ணணும். அவங்க தான் அத எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்.
ஆ ஸோ எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து இப்ப வந்து அட்வான்டேஜ் நெறைய வந்துட்டு அட்வான்ஸ்டா வந்துட்டே இருக்கு. ஸோ அவங்க அத ஃபோக்கஸ் பண்ணி பண்ணாங்க அப்படின்னா, அவங்களோட ஃபீல்ட்ல ஈஸியா வந்து ஜாப் கிடைக்கும்.
பொதுவாகவே ஒரு ஜாப் நம்ம சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா நெட்வொர்க்கிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யூகேவை பொறுத்த வரைக்கும் இந்தியன் கம்யூனிட்டி அவங்களுக்குள்ள இருக்கிற நெட்வொர்க்கிங் எப்படி இருக்கு?
ஆ இந்தியன் கம்யூனிட்டி பார்த்தோம்னா, அ டூ பி ஃபிராங்க் நம்மளோட தமிழ் கம்யூனிட்டியோட அ அந்த ஸ்ட்ரென்த் வந்து ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. அ இப்ப வந்து பார்த்தோம்னா, ஒரு மலையாளி சர்க்கிள் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ள வந்து நெறைய ஹெல்ப் பண்ணிப்பாங்க. ஸோ வந்து அடுத்தடுத்த ஃபீல் அவங்க உள்ளுக்குள்ளவே வந்துட்டு ரெஃபரல் பண்றதா இருக்கட்டும், இல்லன்னா வந்து அவங்க இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு அட்லீஸ்ட் அவங்க வெளியில சொல்றதா இருக்கட்டும், அவங்களுக்குள்ளவே நெறைய ஹெல்ப் பண்ணிப்பாங்க. பட் நம்ம தமிழ் கம்யூனிட்டில வந்துட்டு அது கொஞ்சம் கம்மியா தான் இருக்குன்னு தான் சொல்லணும். ஆ இங்க அவங்க அவங்க வராங்க அப்படின்னா, அவங்க சேஃபா இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் பண்றாங்க. ஸோ இங்க படிக்கிறாங்க, வராங்க அப்படின்னா, அவங்களுடைய அ என்ன வந்து அவங்களுக்கு என்ன அ ஒரு இலக்கோ, அத அவங்க அடையறதுக்கு அவங்க தான் தன்னிச்சையா வந்துட்டு அவங்க அத பத்தி கத்துக்கணும். ஸோ மத்தவங்க கம்யூனிட்டி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அ எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அது பண்ணவும் மாட்டாங்க. பட் அதர்வைஸ் பார்த்தோன்னா, இங்க வந்து இந்தியன் கம்யூனிட்டி வேற ஏதாவது ஹெல்பிங் இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஃபேமிலியா இருக்காங்க அப்படின்னா, அதுக்கான ஹெல்பிங் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஆ இங்க வந்து எ வேற எந்தவித ஒரு ஹெல்ப்பா இருக்கட்டும், யாருக்காவது ஏதாவது ஒரு ப்ராப்ளமா இருக்கட்டும், அந்த மாதிரியான டைம் வந்து அவங்க ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் ஸ்டூடெண்ட்டா படிக்க வராங்க, job opportunity அப்படின்னா, அந்த மாதிரியான ஹெல்ப் வந்து ரொம்பவே கம்மி.
இந்தியாவிலிருந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நான் ஸ்காட்லாண்டில் படிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்கன்னா என்னென்ன மாதிரியான ஏரியாஸ்லாம் அங்கே அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு கேட்குறேன். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஸ்பெசிஃபிக்காக ஸ்காட்லாண்டில்.
ஓகே. ஸ்பெசிஃபிக்கா ஸ்காட்லாண்ட்ல எந்த பிளேஸஸ்ல அவங்க வந்து படிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க அவங்க படிக்கிறதுக்காக அவங்க யுனிவர்சிட்டிய சூஸ் பண்றாங்க அப்படின்னா, இங்க நெறைய யுனிவர்சிட்டீஸ் நல்ல பிக்கஸ்ட் யுனிவர்சிட்டீஸ்லாம் இருக்கு. டாப்பஸ்ட் யுனிவர்சிட்டீஸ்லாம். ஆ இல்ல அவங்க வந்து எல்லாமே மேனேஜ் பண்ணணும். அவங்க வந்து இந்த வொர்க் லைஃப்பும் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்கன்னா, கொஞ்சம் பிக்கர் சிட்டீஸ்ல போனோம்னா, அவங்க அவங்களுக்கு வந்து நெறைய ஆப்பர்ச்சுனிட்டீஸ் கிடைக்கும். ஆ இப்ப கேபிட்டல் ஆஃப் ஸ்காட்லாண்ட் பார்த்தோம்னா, எடின்பரா, ஆ இல்லன்னா வந்து இந்த டண்டி சிட்டியா இருக்கட்டும், இல்லன்னா கிளாஸ்கோ இந்த மாதிரியான பிக்கஸ்ட் சிட்டீஸ்லாம் போறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நெறைய ஆப்பர்ச்சுனிட்டீஸ் கிடைக்கும். ஸோ அ அதாவது அவங்களுக்கு ஜாப்பா பார்க்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி பிக்கஸ்ட் யூனி யூனி அ சிட்டீஸ்க்கு போலாம். பிக்கஸ்ட் சிட்டீஸ்க்கு போலாம். இல்ல அவங்க வந்து யுனிவர்சிட்டி வைஸ் பார்க்குறோம் அப்படின்னா, இங்கவே வந்து நெறைய யுனிவர்சிட்டீஸ் இருக்கு. அத வரவங்களுக்கே அவங்களுக்கு வந்து தெரியும். எது பிரையாரிட்டி அவங்க சூஸ் பண்ணிட்டு தான் வராங்க. இப்ப இருக்க பசங்கலாம் ரொம்ப வந்து தெரிஞ்சுட்டு தான் வராங்க. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
அ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டீஸ் அப்படின்னா பிக்கர் சிட்டிக்கு போணும். இல்ல நான் யுனிவர்சிட்டி மட்டும் எனக்கு இருந்தா போதும் அப்படின்னா, அவங்க ஸ்காட்லாண்ட்ல எந்த பிளேஸ் வேணாலும் வரலாம்.
யூகே வரணும்னு பிளான் பண்றவங்களுக்குலாம் இருக்கிற இன்னொரு பெரிய டவுட் என்னன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங் தான். ஸோ நம்ம ஸ்காட்லாண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கே காஸ்ட் ஆஃப் லிவிங் எப்படி இருக்கும்?
அதாவது யூகேல பேசிக்கா வந்துட்டு எல்லாமே சேமா இருந்தாலும், இந்த ரென்ட்டு இந்த ரூம்ஸ் ரென்ட்டு அத பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நெறையவே டிஃபரண்ட் இருக்கு. இப்ப வந்து இங்கிலாந்து டூ ஸ்காட்லாண்ட் நெறைய டிஃபரண்ட் இருக்கு. ஸ்காட்லாண்ட்லயே நெறைய டிஃபரண்ட் இருக்கு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, எடின்பரா, கிளாஸ்கோ. இப்ப நாங்க இருக்கிறது பார்த்தோன்னா ஆபர்டீன் சிட்டி. ஸோ வந்து இப்ப நான் எடின்பராவுக்கும் ஆபர்டீனுக்கும் டிஃபரண்ட் பார்த்தோம்னாவே, அங்கக்கும் இங்கக்கும் வந்து நெறையவே டிஃபரண்ட் இருக்கு. ரூம் ரென்ட் தான். ஏன்னா அது மெயினா அடி வாங்குறதே அதுதான். ஸோ வந்து அதுல வந்து நெறைய சே டிஃபரன்ஸ் இருக்கு. நெறைய சேஞ்சஸ் இருக்கு. மத்தபடி வ இங்க வந்து வேஜஸ்க்கு ஏத்த மாதிரி தான் காஸ்ட் ஆஃப் லிவிங் இருக்கு. அதனால அட்ஜஸ்டபிள் தான். புதுசா வரவங்களுக்கு தான் அச்சோ! இவ்ளோ இருக்கா அப்படின்ற மாதிரி தெரியும். பட் வந்து இங்க ஏர்னிங்க்கு ஏத்த மாதிரி தான் செலவு இருக்கும். அதனால வந்து அது ரொம்ப பெருசாலாம் தெரியாது. ஆனா யூகேலயே பெஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா, இங்கிலாந்து டூ இங்கிலாண்டா, ஸ்காட்லாண்டா கேட்டா ஸ்காட்லாண்ட் தான். ஸ்காட்லாண்ட்லயும் வந்து பெரிய சிட்டியா, சின்ன ஏதாவது டவுனா அப்படி கேட்டா டவுன் தான்.
பார்ட் டைமா அங்கே ஒர்க் பண்றவங்களுக்கு யூ யூகேல என்ன மாதிரியான லீகல் ரைட்ஸ் எல்லாம் இருக்கு?
ஓகே. ஸோ இப்ப பார்த்தோம் அப்படின்னா, எத்தன ஹவர்ஸ் வொர்க் பண்ணாலும் அவங்களுக்கு அந்த லீகல் ரைட்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு சேம் தான். ஆ இங்க வந்து வொர்க்கிங் ஹவர்ஸ் நம்ம வந்து எவ்ளோ பண்றோமோ, அதுக்கேத்த மாதிரி அவங்களுக்கு வந்து பெய்ட் ஹாலிடேஸ் இருக்கு. இயர்லி வந்து பெய்ட் ஹாலிடேஸ் இருக்கு. ஆ ஃப ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, ட்வெ ஓ டிபெண்ட்ஸ் ஒவ்வொரு இடத்துல. பட் மினிமம் பார்த்தோம்னா இருபத்தி ஏழு டேஸே இருக்கு இயர்லி. ஸோ அவங்க வந்து கம்பல்சரி அந்த பெய்ட் ஹாலிடேஸ் எடுக்கலாம். அவங்களுடைய கான்ட்ராக்ட் ஹவர்ஸ பொறுத்து அவங்களுக்கு வந்து அந்த பெய்ட் ஹாலிடே குடுப்பாங்க. அண்ட் வந்து எல்லாருக்கும் வந்து சேம் மினிமம் வேஜஸ்னா மினிமம் வேஜஸ் தான். அது கண்டிப்பா அவங்க வந்து லா படி பார்த்தோம்னா, ரைட்ஸ் படி அவங்க வாங்கியே ஆ வந்து அ அங்க வந்து அவங்களுக்கு என்ன நடந்தாலும், ஆ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரேசிசமா இருக்கட்டும், யாராவது அவங்கள கேலி கிண்டல் செய்றதா இருக்கட்டும், இல்லன்னா வந்துட்டு அவங்கள டச் பண்ணி பேசுறதா இருக்கட்டும், பேட் டச் பத்தி அவங்களுக்கு புடிக்கல அப்டின்னா, அது வந்து அவங்க கண்டிப்பா வந்து அவங்க அதுக்கான வாய்ஸ வந்து ரெய்ஸ் பண்ணலாம். அதுலயே அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லயே இருக்கு. அது யாரா வேணா இருக்கட்டும். ஒரு ஃப இங்க ஸ்காட்டிஷே வந்து ஒரு இந்தியன வந்து ஒரு ரேசிசம் பண்றாங்க அப்டின்னா, அவங்களுக்கான ஸ்டெப்ஸ் அவங்க எடுக்க தான் செய்வாங்க. ஸோ இங்க வரவங்க அப்டின்னா, அவங்களுக்கு எந்த இஷ்யூ இருக்கு அப்டின்னாலும் தயங்காம, பயப்படாம அ அவங்க கிட்ட ஓப்பனா வந்துட்டு அ பேசிட்டாங்க அப்டின்னா ப்ராப்ளம் கிடையாது. பயந்துட்டு இருந்தாங்க அப்டின்னா, அது வந்துட்டு எக்ஸ்டெண்ட் தான் ஆகும். ஸோ லா படி பார்த்தோம்னா, அந்த மாதிரிலாம் இங்க நடக்கவே கூடாது. அண்ட் ஆல்சோ அவங்களுக்கு வந்து பிரேக் வந்து கிடைக்கணும். இப்ப வந்து அம் சிக்ஸ் ஹவர்ஸ் மேல வொர்க் பண்றாங்க அப்டின்னா, கம்பல்சரி அவங்களுக்கு வந்து பிரேக் இருக்கணும். பெய்ட் பிரேக்கே ஒரு சில இடத்துல இருக்கும். சில இடத்துல வந்து பெய்ட் பிரேக் இருக்குமான்னு எனக்கு கிளியரா தெரியல. பட் பிரேக் அப்படின்றத அவங்களுக்கு கண்டிப்பா குடுத்தே ஆகணும்.
ஸ்டார்டிங்ல நீங்க சொன்னீங்க இனிஷியல் ஸ்டேஜ்ல இந்த வேலை தேடுறதே பெரிய ப்ராசஸ், அதுக்கு நிறைய பேர் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ வேலை தேடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்க விரும்புறீங்க?
ஓகே. இப்ப பார்ட் டைம் ஜாப் தேடுறாங்க அப்டின்னா, எல்லாருமே வந்து அந்த ஜாப் சைட்ல தான் போயிட்டு தேடுவாங்க.
அ இங்க பார்த்தோம்னா, இந்த இண்டீட் இந்த மாதிரியான சைட்ல போயிட்டு தேடுவாங்க. அங்க போயிட்டு வந்து அவங்க சர்ச் பண்றதுக்கு பதிலா, அந்த அஃபிஷியல் வெப்சைட்லயே போயிட்டு அவங்க சர்ச் பண்ணணும். இப்ப வந்து ஒரு மெக்டியா இருக்கட்டும், இல்ல இங்க வந்து இருக்க நெக்ஸ்ட், எம்என்எஸ் எதுவா இருக்கட்டும், அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு அவங்க அப்ளை பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்துட்டு ஈஸியா கிடைக்கும். ஏன்னா நெறைய பேர் பார்த்துருக்கேன் நானு. அ இண்டீட்ல அப்ளை பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. பட் அஃபிஷியல் வெப்சைட்ல அவங்க வந்துட்டு அப்ளை பண்ணும்போது ஈஸியா அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்கவங்க அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு தேடலாம். அப்படி இல்லன்னா வந்து வாக் இன் ஸ்ட்ரெய்ட்டா போயிட்டு கூட அவங்க கே கேட்கலாம். அ ஒரு ஃபுட் ஷாப்பா இருக்கட்டும், ரெஸ்டாரண்ட் இருக்கட்டும், இந்த மாதிரியான இடத்துலயும் வந்து இன்ட்ரெஸ்ட்டா ஜாப் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க டைரக்ட்டா போயிட்டு அவங்களுக்கு வந்து வேகன்சி இருந்தா அப்படியும் எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் கேட்கலாம்.
அ பொதுவா இந்தியாவிலிருந்து யூகேக்கு படிக்க வர ஸ்டூடெண்ட்ஸ் அங்க என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்றாங்க?
ஆ ஃபர்ஸ்ட்டு அவங்க வர்றதே பார்த்தோம்னா, இப்ப வந்து ஸ்டூடண்ட்ஸோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் அதிகமா தான் ஆயிடுச்சு. முன்னாடி வந்துட்டு இந்த வசதியா இருக்கவங்க படிக்கிறதுக்கு அனுப்புறத மீறி, இப்ப வந்துட்டு நம்ம நார்மலா வந்து நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் இருக்கிறவங்களும் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுல வந்துடுறாங்க. ஆ ஆனா எந்த கிளாஸா இருக்கட்டும், வீட்ல வந்துட்டு ரொம்ப செல்லமா வளர்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். பட் இங்க வந்துட்டு எதுவுமே கிடைக்காது. அவங்களுக்கான நீட் வந்து எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கணும். அப்படின்றபோது வந்து அது அவங்களுக்கு ரொம்பவே டிஃபிகல்ட்டா இருக்கு. அதுவும் நெறைய வசதியா வளர்ந்த பசங்கலாம் இங்க வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்க வந்து இவங்க என்ன ஜாப் கிடைச்சாலும் செஞ்சு தான் ஆகணுன்ற ஒரு சிச்சுவேஷன் வர்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆ இங்க வந்து ஒரு ஹோட்டல்ஸ்ல போயிட்டு அவங்க டேபிள் கிளீன் பண்ணணும்னா பண்ணி தான் ஆகணும். பட் வந்து அவங்களுடைய அதுதான் அவங்கள அவங்களுடைய பாஸ்ட்ட அவங்க யோசிச்சு பார்க்கும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டா இருக்கும். அது அவங்களுக்கு ரொம்பவே ஹர்ட்டிங்காவும் இருக்கும். அதே மாரி இது இங்க வந்து இதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்னு தெரிஞ்சு வரவங்க ஓகே தான். பட் எல்லாருக்குமே வந்து செட் ஆவாது. இப்ப அண்ட் வந்து குக்கிங் ஆ நெறைய பேருக்கு வந்துட்டு சமைக்கலாம் தெரியாது. அவங்க வந்து சாப்பிட்டு தான் வளர்ந்துருப்பாங்க. பட் இங்க வந்துட்டு நெறைய பேர் சாப்பிடாமலே சுத்திட்டு இருக்காங்க. ஒரு வேளை சாப்பிடுறவங்களும் இருக்கிறாங்க. வாரத்துக்கு அ நான் சொல்றது வந்து வாரத்துக்கே ஒரு வேள நல்ல ஃபுட் சாப்பிடுறவங்களும் இருக்கிறாங்க. மீதிலாம் இந்த காஃபி, பன்னு இந்த மாதிரி குடிச்சு வந்து அவங்களுக்கு வந்து வயிற ஃபில் பண்ணிட்டு ஏதோ ஒண்ணு சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பசங்க வந்து ரொம்பவே கஷ்டப்படுறது பார்த்தோம்னா, இந்த ஃபுட்டுக்கு தான் வந்துட்டு ரொம்பவே வந்து ஸ்ட்ரகிள் பண்றாங்க. அண்ட் லோன்லினெஸ். அ இங்க வந்து என்னதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னாலும், அவங்களுக்கு அந்த லோன்லினெஸ்ன்றது வந்து ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. ஒரு சில பேர் வந்துட்டு கொஞ்சம் அந்த வந்து இன்ட்ரோவெர்ட்டா இருக்கிறவங்க ஓகே. எக்ஸ்ட்ரோவெர்ட்டா இருக்கிறவங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். ரொம்ப லோன்லினெஸ்ஸா இருக்க மாதிரி இருக்கும். ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே நம்ம ஊர்ல வந்துட்டு மிஸ் பண்ணிட்டு, இங்க வந்து புது இடம். அண்ட் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இங்க நல்லவங்களா கிடைச்சிருவாங்களான்னு பார்த்தா கிடைக்காது. இங்கவும் நெறைய பாலிடிக்ஸ் இருக்கு. வொர்க் பிளேஸ்ல பார்த்தோம்னா பாலிடிக்ஸ் கம்மி. பட் வந்துட்டு மத்த இடத்துல பார்த்தோம்னா பாலிடிக்ஸ் அதிகம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
நம்ம ஸ்டூடண்ட்ஸ் பார்ட் டைம் பண்றது இத பத்தியெல்லாம் பேசுறோம். இன்னொரு நெறைய பேர் வந்து டிபெண்டன்ட் விசால வரவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க யூகேல வொர்க் பண்ண முடியுமா?
ஆ கண்டிப்பா வொர்க் பண்ணலாம். டிபெண்டன்ட் விசா இருக்கவங்க கண்டிப்பா வொர்க் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து இந்த மினிமம் டுவெண்ட்டி ஹவர்ஸ் அந்த கான்செப்டும் கிடையாது. அவங்க ஃபார்ட்டி ஹவர்ஸ் கூட வொர்க் பண்ணலாம். அதுக்கு மேலேயும் வொர்க் பண்ணலாம். And skilled worker, unskilled worker எல்லாமே எதுக்கு வேணாலும் அவங்க வந்துட்டு ஸ்கில் ஜாப்பும் ட்ரை பண்ணலாம். அன்ஸ்கில் ஜாப்பும் ட்ரை பண்ணலாம். ஸ்கில் ஜாப் கிடைக்கிறதுங்கிறது வந்து ஆ உண்மையா பார்த்தோம்னா, எல்லாருக்கும் அவ்வளோ ஈஸியா கிடைக்கிறது கிடையாது. ஆ அது வந்து நாலேஜ்ன்றது ஒரு சைட்ல இருக்கணும். அண்ட் அவங்க வந்துட்டு அத தேடிட்டே இருக்கணும். ஆ எது அவங்க நெறைய பேர் அப்ளை பண்ணாலும் ரிஜெக்ட் ஆகும். அ ஸ்கி அ ஸ்கில் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா. ஆனா இங்க டிஃபரெண்ட்டா வரவங்க வந்துட்டு ஸ்கில்டு ஜாப் கிடைக்கல அப்படின்னா, வேற வழி இல்ல, அன்ஸ்கில்ட் ஜாப் தான் போற மாதிரி தான் இருக்கு. ஸோ எப்படி ஸ்டூடண்ட் பார்ட் டைம் ஜாப் எடுத்துருக்காங்களோ, அதே மாதிரி தான் டிஃபரெண்ட்டா அதே மாதிரி ஸோ ஸ்டூடண்ட்டுக்கு இருக்கிற அதே ஃபார்மேட் தான் இவங்களுக்கும் இருக்கும். ஆனா என்ன டிஃபரெண்ட்னா, ஸ்டூடண்ட் வந்துட்டு ஜாப் வந்து ஈஸியா கிடைக்கும் கம்பேர்ட் டூ அ டிபெண்டன்ட். ஏன்னா வந்து இங்க ஸ்டூடண்ட்க்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் குடுப்பாங்க. இ இப்ப அப்ளை பண்றாங்க. ஒரு வ அவங்களுக்கு ஒரு பத்து ப்ரொஃபைல் வருது. அதுல ஒரு ஆறு வந்து ஸ்டூடண்ட்டா இருக்காங்க. நாலு டிபெண்டன்ட்டா இருக்காங்கன்னா, அந்த ஆறு ஃபர்ஸ்ட் ஆறு ஸ்டூடண்ட்டா அவங்களுக்கு தான் அவங்க பிரையாரிட்டி குடுப்பாங்க. ஸோ இங்க ரூல்ஸ் வைஸ் பார்த்தோம்னாலும் அப்படிதான் இருக்கும். ஸ்டூடண்ட்க்கு தான் ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி இருக்கும். நெக்ஸ்ட் தான் டிபெண்டன்ட் இருக்கும். ஸோ வந்து இங்க டிபெண்டன்ட்டும் பார்த்தோம்னா, அன்ஸ்கில்ட் வொர்க் பண்றவங்க தான் நெறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் மாறிக்கிறாங்க. அ அண்ட் வந்து இங்க வந்து இந்த என்ஹெச்எஸ் ஜாப், ஸ்கூல் ஜாப்ஸ் அந்த மாதிரிலாம் டிபெண்டன்ட் வந்து ரொம்பவே ட்ரை பண்றாங்க. அதுவும் கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு டைமிங்க்கு ஏத்த மாதிரி அவங்க சர்ச் பண்ணணும். ஸோ அதுதான் இம்பார்ட்டன்ட்டு. ஆ ஸோ அ அவங்க வந்து இந்த மாதிரியான அன்ஸ்கில்ட் ஜாப் போறாங்க அப்படின்னா, ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஜஸ்ட் த்ரீ ஹார்ஸ், ஃபோர் ஹார்ஸ் கூட அவங்க எடுத்துக்கலாம். அண்ட் ஃபேமிலியும் மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் இங்க போயிட்டுருக்கு.
யூகேல ஒரு பார்ட் டைம் ஜாப் எப்படி நம்ம சர்ச் பண்றது? அதுல என்னெல்லாம் சிக்கல்கள் இருக்கும்? என்னெல்லாம் அட்வான்டேஜஸ் இருக்கும்? அப்படிங்கிறத பத்தி நெறைய இன்சைட்ஸ்லாம் குடுத்தீங்க. Thank you so much ma'am.
Thank you. Thank you very much.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.